Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சேப்பக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், மெயினாக தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் அருமையாக சூப்பராக இருக்கும். வலுவலுப்பே இல்லாமல் டேஸ்டியாக அந்த சேப்பக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சேப்பக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாகக்கூடாது. லைட்டாக சூடாகும்போது கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அரை கிலோ சேப்பக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு தோல் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரே ஒரு விசில் போடுங்க, ரொம்பவும் போட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா முழுசாக சேப்பக்கிழங்கு அப்படியே இருக்கும். ரெண்டு விசில் விட்டுட்டிங்கன்னா சேப்பக்கிழங்கு குழஞ்சி போயிடும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் வந்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் சூப்பராக சேப்பக்கிழங்குல மசாலா உப்பு காரம்லாம் நல்லா ஏறி இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். seppankilangu varuval பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரியறதுக்குள்ளே அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாவை நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இடித்த பூண்டையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். கீரி போடுறதை விட பச்சை மிளகாவை இந்த மாதிரி நசுக்கி போடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய தக்காளி வேண்டாம், சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. காரத்துக்கு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேப்பக்கிழங்கு வறுக்கும் போதே மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்கிற காரம் வந்து கரெக்டாக இருக்கும் சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சுருங்க. மசாலா வாசனை போட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வதக்கி வச்சுருக்கிற சேப்பக்கிழங்க இதில் போட்டுடலாம். மசாலாவில் போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. சேப்பக்கிழங்குல நல்லா மறுபடியும் இந்த உப்பு காரம் எல்லாம் உள்ளே போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரு நிமிஷம்.
அவ்வளோதான். மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா சேப்பங்கிழங்கு நல்லா மசாலாலாம் ஏறி சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இப்போது நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சேப்பக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்டியான seppankilangu varuval ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் வச்சும் சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். சாம்பார் சாதம், பருப்பு சாதம், ரசம் சாதத்துக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவும் பிடிக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.